ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Welcome my channel. தண்ணி தாங்க பேரல் பிடிச்சி வச்சுருக்கேன், எங்களுக்கும் பிடிச்சி வச்சுருக்கேன். இதோ இங்கே ஜீவன்கள் கத்தின்னு இருக்காங்க பாருங்க. அவங்க குளிக்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சி வச்சுருக்கேங்க. தெரியுதுங்களா? அதை பாருங்கள், வந்து ஒன்று பார்க்குறாங்க பாருங்க. பேரலில் உட்கார வேலை தான், தண்ணி குடிக்கிற வேலை தான் அவங்களுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று பார்க்கலாம். பக்கெட்லேயே தண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இந்த தட்டு புட்டு சாமான் போல் சின்ன சின்ன டப்பாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். அதை எடுத்துன்னு மாடிக்கு போக போகிறேன். மாடியில் எடுத்துன்னு போய் தண்ணிங்க காக்காங்களுக்கு, குருவிங்களுக்கு, சின்ன சின்ன குருவிங்களுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். ஆல்ரெடி சின்னதாக இங்கே குண்டால கூட வச்சுருக்கேன். நிழலில் வந்து குடிக்கிறவங்க குடிப்பாங்க. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உக்காஞ்சிருக்காங்க, தண்ணி குடிக்க போகிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோட்டோ எடுக்கிறேன், நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு கோவமாக கத்தின்னு இருக்காங்க. அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது போல இருக்குது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிக்கிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடிக்கு போயிட்டு தண்ணி வச்சுட்டு வரலாம். ஆல்ரெடி மாடியில் வச்சுருக்கேன், இங்கேயும் வச்சுருக்கேன். குடிச்சிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாடி ரொம்ப நெட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஏறத்தே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேறு வழி இல்லாமல் ஏறுறோம். என்ன பண்ணுறது, ஜீவன்களுக்காக ஏறுறேன் உச்சி வெயிலில். இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொட்டாங்குச்சியில் வச்ச தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதில் தண்ணி காலி ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம தண்ணி வச்சுன்னு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் தண்ணி வைங்க. காக்கா, குருவி, மைனா, நிறைய பறவைங்க இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இல்லாத காலத்துக்கு, தட்டுப்பாடான பஞ்சமான காலத்துக்கு வந்து குடிச்சிட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.